வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் முகவுரை பற்றின PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், பின்வரும் எந்த கூற்று என்.ஏ. பால்கிவாலாவோடு தொடர்புடையது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, முகவுரை அரசியலமைப்பின் அடையாள அட்டை. பின்வரும் எந்த கூற்று என்.ஏ. பால்கிவாலாவோடு தொடர்புடையது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, முகவுரை அரசியலமைப்பின் அடையாள அட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் சமதர்ம மதச்சார்பின்மை முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 42வது சட்ட திருத்தம். எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் சமதர்ம மதச்சார்பின்மை முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? 42வது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் சமய சார்பற்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அரசு அனைத்து மதங்களை காக்கிறது. எந்த அரசும் எந்த மதத்தையும் தனியாக உயர்த்தக்கூடாது. சமய சார்பற்ற என்ற சொல் அரசியலமைப்பின் அடிப்படையாகும். அரசு அனைத்து மதங்களையும் புறக்கணிக்கிறது. அரசு பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தையும் காக்கிறதுன்னு ஃபர்ஸ்டே கொடுத்துட்டாங்க. இதுல வந்து இது மட்டும்தான் தப்பு, ஃபோர்த்து மட்டும் தப்பு, மற்றபடி 1 2 3 சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 1 2 3 சரியானது, 4 மட்டும் தவறானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் மதச்சார்பின்மை கொள்கை பின்வருவனவற்றில் எந்த சட்ட திருத்தத்தின்படி கூட்டப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 42வது சட்ட திருத்தம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் மதச்சார்பின்மை கொள்கை பின்வருவனவற்றில் எந்த சட்ட திருத்தத்தின்படி கூட்டப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 42வது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. முகப்புரையின் பதம் கூறியவர்? அரசியல் ஜாதகம் எர்னஸ்ட் பர்கர். அரசியல் ஜாதகம் அப்படின்னு சொன்னவர், முகவுரையை வந்து அரசியல் ஜாதகம் அப்படின்னு சொன்னவர் சாரி KM Munshi. அரசியலமைப்பின் சாவி எர்னஸ்ட் பர்கர். அரசியலமைப்பின் ஆன்மா தாகூர்தாஸ் பர்கவ். அரசியலமைப்பின் ஆன்மா தாகூர்தாஸ் பர்கவ். வழக்கறிஞர்களின் சொர்க்கம் சர் ஐவர் ஜென்னிங். வழக்கறிஞர்களின் சொர்க்கம் சர் ஐவர் ஜென்னிங். அரசியல் ஜாதகம் அப்படின்னு சொன்னவங்க KM Munshi. அரசியலமைப்பின் சாவின்னு சொன்னவங்க எர்னஸ்ட் பர்கர். அரசியலமைப்பின் ஆன்மான்னு சொன்னவங்க தாகூர்தாஸ் பர்கவ். வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னவர் சர் ஐவர் ஜென்னிங். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 4 5 2 1.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையில் பயன்படுத்தப்படும் சகோதரத்துவம் என்ற சொல் தொடர்பான கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்யவும். அது பிராந்தியவாதத்திற்கு இடமளித்தது, அது வகுப்புவாதத்திற்கு இடமளிக்கும், அது சாதியவாதத்திற்கு இடமளிக்காது. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ, ஏ மற்றும் சி சரி. ரெண்டு வந்து அது வகுப்புவாதத்திற்கு இடமளிக்கும்னு சொல்லியிருக்காங்க, இது தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் சொற்களை முகப்புரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன? இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மக்களாட்சி, சமதர்மம், இறையாண்மை, மதச்சார்பின்மை, குடியரசு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு இப்படின்னு வரும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 3 2 4 1 5. ஃபர்ஸ்ட் இறையாண்மை, அதுக்கப்புறம் சமதர்ம, மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இது சிக்ஸ்த்லேயே பார்த்தீங்கன்னா புக் பேக்லேயே அப்படியே லைனாக கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கேசவானந்தா பாரதி வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் சாராம்சமாக கீழ்கண்ட கூற்றுகளில் எது அல்லது எவை சரியானவை? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அவ்வரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு அங்கமல்ல. ரெண்டு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அரசதிகாரத்தின் தோற்றுவாயாகவும் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வரம்பிற்கு உட்பட்டதாகவும் உருவாக்கப்பட்டது. 3, முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இந்த question answer optional A, sorry optional B, 3 மட்டும். 3 மட்டும் சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை திருத்தம் செய்யப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1976. எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை திருத்தம் செய்யப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1976. அதாவது முன்னுரை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் தான் திருத்திருப்பாங்க, 1976ல 42வது சட்ட திருத்தத்தின்படி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு முகப்புரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என கூறியவர் யார்? இந்த question answer optional A K.M. Munshi. அரசியலமைப்பு முகப்புரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என கூறியவர் யார்? K.M. Munshi. Next question, முகவுரையின் 6ஆம் பகுதியில் 1976ஆம் ஆண்டு அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலமாக சேர்த்த வார்த்தையை தெரிந்தெடுக்கவும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி நேர்மை. முகவுரையில் 6ஆம் பகுதியில் 1976ஆம் ஆண்டு அரசியல் சாசன திருத்தம் சட்டம் மூலமாக சேர்த்த வார்த்தையை தெரிந்தெடுக்கவும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி நேர்மை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், 1976ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சமயச்சார்பற்ற என்ற வார்த்தை எத்தனையாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 42வது அரசியலமைப்பு திருத்தம் 1976. இந்த 42வது அரசியலமைப்பு திருத்தம் பார்த்தீங்கன்னா நிறைய இதை வந்து அரசியலமைப்புல வந்து சேர்த்திருப்பாங்க, நிறைய சட்டங்களை. அது அரசியலமைப்புல முகப்புரையில திருத்தம் செஞ்சதும் இந்த 1976 42வது அரசியலமைப்பு திருத்தம் தான். இதை வந்து ஒரு சின்ன, அதாவது குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த 42வது அரசியலமைப்பு திருத்தத்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பெரும்பகுதி ஒத்துள்ளது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, அமெரிக்க அரசமைப்பு. கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை பெரும்பகுதி ஒத்துள்ளது? அமெரிக்க அரசமைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் உள்ள சோசியலிஸ்ட் என்ற வார்த்தையுடன் தொடர்புடைய அரசியல் சாசன திருத்த சட்டம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 42வது அரசியல் சாசன திருத்த சட்டம். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் உள்ள சோசியலிஸ்ட் என்ற வார்த்தையுடன் தொடர்புடைய அரசியல் சாசன திருத்த சட்டம் 42வது அரசியல் சாசன திருத்த சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பு ஆகும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இறையாண்மை. பின்வருவனவற்றில் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பாகும்? இறையாண்மை. இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது இந்திய மக்கள். இதுல பாத்தீங்கன்னா இந்திய பிரதமர், இந்திய குடியரசுத் தலைவர், தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய தலைவர்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் இந்திய மக்கள். இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது இந்திய மக்கள். சமய சார்பின்மை எனும் சொல் டேஸ் மொழியிலிருந்து வந்தது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, லத்தீன். சமய சார்பின்மை எனும் சொல் டேஸ் மொழியிலிருந்து வந்தது? லத்தீன். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1976ஆம் ஆண்டின் அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலம் முகவுரையில் திருத்தம் செய்யப்பட்டு டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் என்ற சொற்றொடரை சேர்க்கப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, சமதர்ம மதச்சார்பின்மை ஒருமைப்பாடு. 1976ஆம் ஆண்டின் அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலம் முகவுரையில் திருத்தம் செய்யப்பட்டு டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் என்ற சொற்றொடரை சேர்க்கப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, சமதர்ம மதச்சார்பின்மை ஒருமைப்பாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு முகவுரை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதனை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என கூறினார். நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே பார்த்தோம், அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை அப்படின்னு சொன்னது பால்கிவாலா அப்படிங்கிறவர் அப்படின்னு. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு.
இது அரசியல் சாசனத்தின் அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறது. இது சரி. இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது. இதுவும் சரி. இந்திய அரசியல் சாசனத்தின் கொள்கைகளை வெளிப்படுத்துகிறது. இதுவும் சரி. மேலே காணப்படும் வாக்கியங்களில் எது அல்லது எவை தவறானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி 1 மட்டும். அதாவது நேரு அவர்கள் இதனை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என கூறினார் அப்படிங்கிறது மட்டும்தான் தப்பு. ஏன்னா இந்த மாதிரி சொன்னது பால்கிவாலா அப்படிங்கிறவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. இவை எந்த புரட்சியின் முழக்கங்கள்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பிரெஞ்சு புரட்சி. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. இவை எந்த புரட்சியின் முழக்கங்கள்? பிரெஞ்சு புரட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று. இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மை கொண்ட சமதர்ம மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக அமைவதற்கு உறுதியுடன் தீர்மானித்துள்ளோம். காரணம், முகவுரை இந்திய அரசியல் சாசனத்தின் அதிகார மூலதனம் மற்றும் இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஏ மற்றும் ஆர் ஆகிய இரண்டும் சரி. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இறையாண்மை முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம். பொதுநல கோட்பாடு எல்லாவித வேற்றுமையையும் தகர்க்க சமூக மாற்றத்தை உருவாக்குதல். மதச்சார்பற்ற எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்ற பறைசாற்ற சுதந்திரம். ஜனநாயகம் மக்களால் மக்களுக்காக மக்களாகவே செய்யும் ஆட்சி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 4 1 3 2. இறையாண்மை அப்படிங்கிறது முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம். பொதுநல கோட்பாடு அப்படிங்கிறது எல்லாவித வேற்றுமையையும் தகர்க்க சமூக மாற்றத்தை உருவாக்குதல். மதச்சார்பற்ற அப்படிங்கிறது எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்ற பறைசாற்ற சுதந்திரம். ஜனநாயகம் மக்களால் மக்களுக்காக மக்களாகவே செய்யும் ஆட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1976இல் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட கூற்று யாது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி சமதர்ம. 1976இல் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட கூற்று யாது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி சமதர்மம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் குறிப்பிடப்பட்டவர்களுள் இந்திய அரசியலமைப்பின் முன்னுரைதான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு என கூறியது யார்? இந்த question answer optional A Ernest Barker. கீழ் குறிப்பிடப்பட்டவர்களுள் இந்திய அரசியலமைப்பின் முன்னுரைதான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு என கூறியது யார்? இந்த question answer optional A Ernest Barker.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது என்று கூறிய வழக்கு எது? இந்த question answer optional C, Kesavananda Bharati versus Kerala அரசு. இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது என்று கூறிய வழக்கு எது? இந்த question answer optional C, Kesavananda Bharati versus Kerala அரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மதச்சார்பற்ற நாடு என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட டேஸ் திருத்தம் ஆகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 42வது. மதச்சார்பற்ற நாடு என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட டேஸ் திருத்தமாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 42வது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் எது சரியான இந்திய அரசியலமைப்பு சட்ட முகவுரையின் கடைசி வரியாகும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, இவ்வழியாக அரசியலமைப்பு சட்டத்தினை தன்வயமாக்கி எங்களுக்கு அளித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறதா இந்த question answer optional B. Next question, சமயச்சார்பற்ற என்ற வார்த்தை 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 1976. இந்த 1976 42வது சட்ட திருத்தத்தை பேஸ் பண்ணியே நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு முகவுரையில் மதச்சார்பின்மை மற்றும் சமதர்மம் என்ற சொற்களை அறிமுகப்படுத்திய அரசமைப்பு திருத்த சட்டம் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 42வது திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், 42ஆம் அரசமைப்பு திருத்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முகவுரையில் 3 புதிய சொற்களை சேர்த்தது. பின்வருவனவற்றில் எது தவறானது? இதுல வந்து இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, மக்களாட்சியுடைய அப்படிங்கறதான் தப்பு. 42ஆம் அரசமைப்பு திருத்த சட்டம் இந்திய அரசமைப்பு சாசனத்தின் முகவுரையில் 3 புதிய சொற்களை சேர்த்தது. பின்வருவனவற்றில் எது தவறானது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, மக்களாட்சியுடைய. இந்த சோசியலிஸ்ட் மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படிங்கிறதான் சேர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமய சார்பின்மை என்ற சொல் டேஸ் வார்த்தையான செகுலம் என்பதிலிருந்து பெறப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, லத்தீன். சமய சார்பின்மை என்ற சொல் டேஸ் வார்த்தையான செகுலம் என்பதிலிருந்து பெறப்பட்டது. இந்த question answer optional B, Latin. Next question, காரணம் மற்றும் கூற்று முறை. கூற்று: அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரைதான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது. காரணம், அது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு என்று வரையறை செய்கிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, கூற்று ஏயும் காரணமும் சரி. காரணம் ஆர் கூற்று ஏவை சரியாக விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பின் முகப்புரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, சமத்துவவாதம்.
இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது சமத்துவவாதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. இந்தியா மதச்சார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசு எனும் பதம் முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, Rome. குடியரசு எனும் பதம் முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம் ரோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமயச்சார்பின்மை என்ற சொல் டேஸ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இந்த question answer optional C, Latin. சமயச்சார்பின்மை என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது லத்தீன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதியாகும். முகவுரை திருத்தப்படலாம். முகவுரையில் கூறப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் நீதிமன்றங்கள் மூலம் செயல்படுத்த முடியாது. முகவுரையை அதிகாரத்தின் மூலமும் ஆதாரமும் ஆகும். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ, 1, 2 மற்றும் 3 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமதர்ம மற்றும் சமய சார்பற்ற என்ற வார்த்தைகளை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்ந்த சட்ட திருத்தம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 42வது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு முகவுரையின் மொழி மற்றும் லட்சியங்கள் கீழ்கண்ட எந்த அரசமைப்பின் செல்வாக்கில் உருவாக்கப்பட்டதாகும்? இதுல வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரான்ஸ், ரஷ்யா கொடுத்திருக்காங்க. இதுக்கு இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் டி, 1, 2 மற்றும் 3 எல்லாமே தான். இந்திய அரசமைப்பு முகவுரையின் மொழி மற்றும் லட்சியங்கள் கீழ்கண்ட இந்த அரசமைப்பின் செல்வாக்கினால் உருவாக்கப்பட்டதாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரான்ஸ், ரஷ்யா இது எல்லாமே. இந்த question answer optional D. Next question, Vande Mataram என்ற தேசபக்த கோஷத்தை வழங்கியவர் யார்? இந்த question answer optional C, Bankim Chandra Chatterjee. இனி வர்ற கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற சிக்ஸ்த்துல ஒரு லெசன் தேசிய சின்னங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த லெசன்ல இருந்து கேட்ட கொஸ்டின்ஸு. அந்த லெசன் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேஜ் தான் இருக்கும். ஆனால் அந்த லெசன்ல இருந்து எல்லா எக்ஸாம்லையும் ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த லெசன்ல ஈச் அண்ட் எவ்ரி லைன் வந்து இம்பார்ட்டன்ட் தான். இனி வர கொஸ்டின்ஸ்லாம் வந்து அந்த தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற லெசன்ஸ்ல இருந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்தே மாதரம் என்ற தேசபக்த கோஷத்தை வழங்கியவர் யார்? இந்த question answer optional C, Bankim Chandra Chatterjee.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வந்தே மாதரம் என துவங்கும் பாடலை எந்த ஆண்டு எந்த இடத்தில் தேசிய பாடலாக இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவித்தது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 1896 கொல்கத்தா. வந்தே மாதரம் தேசிய கீதம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கல்கத்தால தான் வந்து ஏத்திருப்பாங்க. இயர்ஸ் மட்டும்தான் வேற வேற. அது வந்து 1911, இந்த வந்தே மாதரம் பாடல் வந்து 1896. வந்தே மாதரம் என துவங்கும் பாடலை எந்த ஆண்டு எந்த இடத்தில் தேசிய பாடலாக இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவித்தது? இந்த question answer optional A 1896 Calcutta. Next question, இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம் பக்கிம் சந்திராவின் மிக பிரபலமான நாவல் டேஸின் ஒரு பகுதியாகும். இந்த question answer optional C Anand Math. Anand Math அப்படிங்கிறதா ஆனந்த் மத் அப்படி கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம் பக்கிம் சந்திராவின் மிகவும் பிரபலமான நாவல் டேஸின் ஒரு பகுதியாகும். இந்த question answer optional C Anand Math. Next question, இந்தியாவின் தேசிய கொடியை பின்வருவனவற்றில் யார் வடிவமைத்தது? இந்த question answer optional C Pingali Venkayya. இந்தியாவின் தேசிய கொடியை பின்வருவனவற்றில் யார் வடிவமைத்தது? இந்த question answer optional C Pingali Venkayya. Next question, இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரினம்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆற்று டால்பின். இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரினம்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆற்று டால்பின். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் தமிழ்நாட்டின் மாநில மரமாக விளங்குகிறது. இந்த question answer optional D Gloriosa superba. தமிழ்நாட்டின் மாநில மரம் பார்த்தீங்கன்னா பனை மரம் தான். அதுக்கான இந்த அறிவியல் பெயர் தான் இப்படி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டோட மாநில பறவை, விலங்கு இதுக்கெல்லாம் வந்து அறிவியல் பெயர் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். டேஸ் தமிழ்நாட்டின் மாநில மலராக விளங்குகிறது. சாரி, மாநில மரம் இல்ல, மாநில மலர். மாநில மலர் அப்படின்னா செங்காந்த மலர் தான் வந்து தமிழ்நாட்டின் மாநில மலர். அப்ப அதனோட அறிவியல் பெயர் தான் பாத்தீங்கன்னா இந்த குளோரிசா சூப்பர்பா அப்படிங்கிறது. டேஸ் தமிழ்நாட்டின் மாநில மலராக விளங்குகிறது. இந்த question answer optional D Gloriosa superba. Next question, 27 December 1911 தேசிய கீதம் முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரசின் டேஸ் அமர்வில் பாடப்பட்டது. இந்த question answer optional A Calcutta. 27 December 1911 தேசிய கீதம் முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரசின் டேஸ் அமர்வில் பாடப்பட்டது கல்கத்தா.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வந்தே மாதரம் என்ற பாடல் டேஸ் மொழியில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜியால் இயற்றப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி சமஸ்கிருதம். வந்தே மாதரம் என்ற பாடல் டேஸ் மொழியில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜியால் இயற்றப்பட்டது? சமஸ்கிருதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்தியமேவ ஜெயதே என்ற வாய்மையே வெல்லும் டேஸ் எழுத்து வடிவில் எழுதப்பட்டுள்ளது. இந்த question answer optional C Devanagari. Satyameva Jayate என்ற வாய்மையே வெல்லும் டேஸ் எழுத்து வடிவில் எழுதப்பட்டுள்ளது? தேவநாகிரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய கொடியின் வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் டேஸ் அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 22 ஜூலை 1947. தேசிய கொடியின் வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் டேஸ் அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 22 ஜூலை 1947. வந்தே மாதரம் என்ற பாடலை சமஸ்கிருதத்தில் இயற்றியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. வந்தே மாதரம் என்ற பாடலை சமஸ்கிருதத்தில் இயற்றியவர், இந்த question answer optional C Bankim Chandra Chatterjee. Next question, இந்தியாவின் தேசிய மலர் தாமரை தாவரவியல் ரீதியாக டேஸ் என்று அறியப்படுகிறது. இந்த question answer optional B Nelumbo nucifera. இந்தியாவின் தேசிய மலர் தாமரை தாவரவியல் ரீதியாக டேஸ் என்று அறியப்படுகிறது. இந்த question answer optional B Nelumbo nucifera. Next question, இந்தியாவின் தேசிய நாட்காட்டி டேஸ் ஆகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி சக வருட நாட்காட்டி. இந்தியாவின் தேசிய நாட்காட்டி டேஸ் ஆகும்? சக வருட நாட்காட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய பிரதம மந்திரி டாக்டர் மன்மோகன் சிங் டேஸ் நதியை இந்தியாவின் தேசிய நதியாக 4 நவம்பர் 2008இல் அறிவித்தார். இந்த question answer optional B Ganga. இந்திய பிரதம மந்திரி டாக்டர் மன்மோகன் சிங் டேஸ் நதியை இந்தியாவின் தேசிய நதியாக 4 நவம்பர் 2008இல் அறிவித்தார்? கங்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 1963. மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1963. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய கீதம் ஜனகணமன முதன் முதலாக பாடப்பட்டது 1911ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில். இந்திய தேசிய கீதம் ஜனகணமன முதன் முதலாக பாடப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1911ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில். நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 24 ஜனவரி 1950. ஜனகணமன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 24 ஜனவரி 1950. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலாக ஜனகணமன எனும் பாடல் இந்திய தேசிய காங்கிரசின் எந்த மாநாட்டில் பாடப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1911 கல்கத்தா மாநாட்டில். முதன் முதலாக ஜனகணமன எனும் பாடல் இந்திய தேசிய காங்கிரசின் எந்த மாநாட்டில் பாடப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1911 கல்கத்தா மாநாட்டில். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா முகவுரை மற்றும் இந்த தேசிய சின்னங்கள் இதிலிருந்து கொஸ்டின்ஸ்லாம் ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த யூனிட் 4ல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து தனி பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து போட போகிறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோலாம் அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.